உலக தமிழர்களுக்கு வணக்கம். நம்ம Arasiyal Vimarsagar சேனல்ல நம்ம தொடர்ந்து வந்து பல மாவட்டத்துக்கான கருத்து கணிப்புகளை பார்த்து வந்துட்டு இருக்கோம். அதனை தொடர்ந்து இன்னைக்கு நம்ம பார்க்க போற மாவட்டம் பார்த்தீங்கன்னா நாமக்கல் மற்றும் கரூர் மாவட்டம். ஸோ அதுக்கு முன்னாடி வந்து சில விளக்கம் வந்து நீங்க வந்து நேயர்கள் வந்து எங்ககிட்ட கேட்டிருந்தீங்க. அதாவது வந்து சில பேர் சொல்லியிருந்தாங்க, நாங்கள் வந்து கடந்த தேர்தல் வச்சு தான் வந்து இந்த கருத்து கணிப்பு போடுறோம் அப்படின்னு சொல்லி. இது மாதிரி சொல்லி வந்து எங்கள் எஃபர்ட்டை வந்து கொச்சப்படுத்தாதீங்க. ஏன்னா இதில் எங்கள் டீம் மட்டும் இல்லை, என்னோட ஃப்ரெண்ட்ஸ் கூட இதில் நிறைய பேர் வந்து ஹார்ட் ஒர்க் போட்டு வந்து பல மாவட்டங்களில் வந்து கருத்து கணிப்பு எங்களுக்கு எடுக்கிறதுக்கு நிறைய பேர் வந்து ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. ஸோ வந்து அதே மாதிரி ஈஸியாக வந்து கொச்சப்படுத்திட்டு போயிடாதீங்க. நாங்கள் வந்து எங்களோட சாம்பிள்ஸ் மட்டும் இல்லாமல் கடந்த கால தேர்தல், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு மட்டும் இல்லாமல் ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தலில் எந்தெந்த கட்சி எந்தெந்த தொகுதி எவ்வளோ பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்கன்றதெல்லாம் பார்த்து அனலைஸ் பண்ணி தான் ஒரு டேட்டா கொடுக்குறோம். ஸோ வந்து நீங்கள் ஈஸியாக வந்து கடந்த தேர்தலை வச்சு நாங்கள் போடுறோம்னு சொல்லிட்டு வந்து நிறைய பேர் வந்து குற்றம் சாட்டுறீங்க. அது தவறான கண்ணோட்டம் அது. ஸோ வந்து தயவு செஞ்சு வந்து கூர்ந்து கவனிங்க. இப்போ இருக்கிற தேர்தல் எப்படி இருக்கு, இப்போ இருக்கிற கூட்டணி நிலவரம் எப்படி இருக்கு, எந்தெந்த கட்சிக்கு எந்தெந்த கட்சி கூட இருக்காங்க, அதெல்லாம் பார்த்தாலே உங்களுக்கே ஒரு ஐடியா கிடைக்கும். ஸோ அதோட தொடர்பு படுத்தி எங்களோட கருத்து கணிப்பு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸியான கிளியர் பிக்சர் கிடைக்கும். ஸோ வந்து தயவு செஞ்சு வந்து யாருமே வந்து புரிஞ்சிக்காம கமெண்ட்ல வந்து கமெண்ட் போடாதீங்க. ஸோ நீங்க உங்களோட டவுட்ஸ் ஏதாவது கமெண்ட்ல கொடுக்கலாம். பட் வந்து ஒரு நல்ல ஒரு அரசியலை வந்து முன்னெடுத்து வைங்க, வெறுப்பு அரசியலை முன்னெடுத்து வைக்காதீங்க. இப்போ நான் திமுக ஆதரவாக போட்டால் அதிமுக காரங்களுக்கு பிடிக்காதுதான். பட் அதிமுக ஆதரவாக போட்டால் அதே போல் திமுக காரங்களுக்கு பிடிக்காது. ஸோ வந்து அது வந்து அந்த தொகுதி நிலைப்பாடை பொறுத்து, அந்த தொகுதியில் என்னென்ன இருக்கோ அதான் நாங்கள் சொல்லியிருக்கோம். ஸோ அதை வந்து நீங்களும் புரிஞ்சுக்கிருப்போம், உங்களுக்கே வந்து தெரியும். இப்போ சில தொகுதியில், இப்போ கொளத்தூர் தொகுதியில் யார் ஜெயிப்பாங்கன்றது உங்களுக்கே தெரியும். அது மாதிரி இப்போ எடப்பாடி தொகுதியில் யார் ஜெயிப்பாங்கன்னு உங்களுக்கே தெரியும். அது மாதிரி தொகுதிகள் என்ன நிலவரம் இருக்கோ அதை நம்ம போடுறோம். பட் அதுக்கு ஆப்போசிட்டா நீங்க எதிர்பார்க்குற மாதிரி நம்மளால போட முடியாது. என்ன நிலவரம் எப்படி எந்தெந்த தொகுதிக்கு வருதோ அதை நம்ம போட்டுட்டு இருக்கோம். ஸோ வந்து அறிவு சார்ந்த கமெண்ட்டுகளை வந்து நீங்க உங்க அரசியல் கேள்விகளோ இல்லை டவுட்ஸ் எதா இருந்தாலுமே ஒரு அறிவு சார்ந்ததா இருக்கணும்னு நினைக்கிறேன். ஸோ அதே மாதிரி கமெண்ட்டை நான் எதிர்பார்க்கிறேன். சரி வாங்க, இப்போ நம்ம நாமக்கல் மாவட்டத்துக்கான கருத்து கணிப்பை பார்க்கலாம். நாமக்கல் மாவட்டத்துல நான்கு பொது தொகுதிகளும் ஒரு தனி தொகுதியும் ஒரு பழங்குடியினருக்கான தொகுதியும் இருக்கு. இதுல முதலாவதா பார்க்க போற தொகுதி பாத்தீங்கன்னா ராசிபுரம் தனி தொகுதி. ராசிபுரம் தனி தொகுதியில கடந்த முறை திமுகவை சேர்ந்த மதிவேந்தன் அவர்கள் போட்டிட்டு இருக்கார். அதே போல அதிமுகவை சேர்ந்த டாக்டர் சரோஜா அவர்கள் போட்டிட்டு இருக்காங்க. கடந்த முறை இங்க திமுக வாங்கிய வாக்குகள் பாத்தீங்கன்னா தொண்ணூறாயிரத்தி எழுநூத்தி இருபத்தி ஏழு வாக்குகள். அவங்க தொண்ணூறாயிரத்தி எழுநூத்தி இருபத்தி ஏழு வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றிருக்காங்க. அதனை தொடர்ந்து அதிமுக வேட்பாளர் டாக்டர் சரோஜா அவர்கள் எண்பத்தி எட்டாயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி ஐந்து வாக்குகள் பெற்று தோல்வியடைந்திருக்கிறார். அதாவது கிட்டத்தட்ட ஒரு பெரிய மார்ஜின் எல்லாம் கிடையாதுங்க, ஒரு ரெண்டாயிரம் ஓட்டு வித்தியாசம் தான் தோத்துருக்காங்க. இந்த தொகுதியில கடந்த முறை வந்து அதிமுக கூட்டணி தேமுதிக இருந்தா இந்த தொகுதி வந்து அதிமுக ஈஸியா வின் பண்ணிருப்பாங்க. சோ தற்போதைய சூழல்ல இந்த தொகுதி மக்கள் யார் பக்கம் நிக்கிறாங்கன்னு பார்க்கலாம். திமுக முப்பத்தி ஒன்பது சதவீதம், அதிமுக நாற்பத்தி மூன்று சதவீதம், பாட்டாளி மக்கள் கட்சி இரண்டு சதவீதம், தமிழக வெற்றி கழகம் ஏழு சதவீதம், நாம் தமிழர் கட்சி மூன்று சதவீதம், தேமுதிக இரண்டு சதவீதம், மற்றவை நான்கு சதவீதம். அதாவது தற்போதைய சூழல்ல இந்த தொகுதி வந்து அதிமுக பக்கம் போறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாவே இருக்கு. சோ அவங்க நல்ல கூட்டணி வச்சாங்க இந்த தொகுதி ஈஸியா வின் பண்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. சேந்தமங்கலம் இது வந்து ஒரு பழங்குடியினருக்கான தொகுதி. இந்த தொகுதியை கடந்த முறை திமுகவை சேர்ந்த பொன்னுசாமி அவர்கள் போட்டியிட்டு வெற்றி பெற்றிருக்கிறார். அவரை தொடர்ந்து அதிமுகவை சேர்ந்த சந்திரன் அவர்கள் தோல்வி அடைந்திருக்கிறார். சந்திரன் அவர்கள் வாங்கிய வாக்குகள் பார்த்தீங்கன்னா எண்பதாயிரத்தி நூத்தி எண்பத்தி எட்டு வாக்குகள். அவரை எதிர்த்து போட்டியிட்ட பொன்னுசாமி அவர்கள் தொண்ணூறாயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி ஒரு வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றிருக்கிறார். சோ தற்போதைய சூழல தேர்தல் வந்தா சேந்தமங்கலம் தொகுதியில மக்கள் என்ன சொல்றாங்கன்னா, திமுக நாற்பது சதவீதம், அதிமுக நாற்பத்தி ஓரு சதவீதம், பாட்டாளி மக்கள் கட்சி ஒரு சதவீதம், தமிழக வெற்றி கழகம் எட்டு சதவீதம், நாம் தமிழர் கட்சி நான்கு சதவீதம், தேசிய முற்போக்கு திராவிட கழகம் இரண்டு சதவீதம், மற்றவை நான்கு சதவீதம். அதாவது தற்போதைய சூழல்ல இந்த தொகுதி வந்து ஒரு இழுபறியான தொகுதியா இருக்கு. யார் பக்கம் வேணாலும் வெற்றி போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. பட் ஒருவேளை அதிமுக வந்து ஒரு பிரம்மாண்ட கூட்டணி அமைச்சாங்கன்னா இந்த தொகுதி அவங்க வின் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அடுத்தபடியாக நான் பார்க்க போற தொகுதி நாமக்கல் தொகுதி. நாமக்கல் தொகுதியில கடந்த முறை பாத்தீங்கன்னா திமுகவை சேர்ந்த ராமலிங்கம் அவர்கள் போட்டியிட்டு வெற்றி பெற்றிருக்கிறார். அவரை எதிர்த்து அதிமுகவை சேர்ந்த பாஸ்கர் அவர்கள் போட்டியிட்டு தோல்வி அடைந்திருக்கிறார். அதாவது பாஸ்கர் வாங்கிய வாக்குகள் பாத்தீங்கன்னா எழுபத்தி எட்டாயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி மூன்று வாக்குகள். அவரை எதிர்த்து போட்டியிட்ட திமுக வேட்பாளர் ராமலிங்கம் அவர்கள் ஒரு லட்சத்தி ஆறாயிரத்தி நானூத்தி தொண்ணூத்தி நாலு வாக்குகள் பெற்று ஒரு பெரிய மார்ஜினில் வெற்றி பெற்றிருக்கிறார். இந்த தொகுதியில தற்போதைய சூழல தேர்தல் வந்தா மக்கள் யார் பக்கம் நிக்கிறாங்கன்னா, திமுக நாற்பத்தி ஐந்து சதவீதம், அதிமுக நாற்பத்தி ஒரு சதவீதம், பாட்டாளி மக்கள் கட்சி ஒரு சதவீதம், தமிழக வெற்றி கழகம் ஆறு சதவீதம், நாம் தமிழர் கட்சி மூன்று சதவீதம், தேசிய முற்போக்கு திராவிட கழகம் இரண்டு சதவீதம், மற்றவை இரண்டு சதவீதம். அதாவது தற்போதைய சூழல தேர்தல் வந்தா நாமக்கல் தொகுதி வந்து திமுக பக்கம் போறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. பட் ஒருவேளை அதிமுக ஒரு பிரம்மாண்ட கூட்டணி வச்சாங்கன்னா இந்த தொகுதியில வந்து ஒரு இழுபறி நிலவரத்துக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. அதாவது அதிமுக பிரம்மாண்ட கூட்டணி வச்சாதான் தொகுதியில வந்து ஒரு டஃப் ஃபைட்டே கொடுக்கலாம். பட் தற்போதைய சூழலை திமுக பக்கம் போறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகம். அடுத்தபடியாக நாம் பார்க்க போற தொகுதி பரமத்தி வேலூர் தொகுதி. பரமத்தி வேலூர் தொகுதியில கடந்த முறை திமுக சார்பாக மூர்த்தி அவர்கள் போட்டிட்டு இருக்கிறார். அதிமுக சார்பாக சேகர் அவர்கள் போட்டிட்டு இருக்கார். கடந்த முறை பாத்தீங்கன்னா பரமத்தி வேலூர் தொகுதி அதிமுக வெற்றி பெற்ற தொகுதி. அவங்க வாங்கிய வாக்குகள் பாத்தீங்கன்னா எண்பத்தி ஆறாயிரத்தி முப்பத்தி நாலு வாக்குகள். அதை எதிர்த்து போட்டியிட்ட திமுக வேட்பாளர் மூர்த்தி அவர்கள் எழுபத்தி எட்டாயிரத்தி முன்னூத்தி எழுபத்தி ரெண்டு வாக்குகள் பெற்று தோல்வி அடைந்திருக்கிறார். தற்போதைய சூழல்ல பரமத்தி வேலூர் தொகுதிக்கு தேர்தல் வந்தா மக்கள் யார் பக்கம் நிக்கிறாங்கன்னா, திமுக முப்பத்தி ஒன்பது சதவீதம், அதிமுக நாற்பத்தி ஐந்து சதவீதம், பாட்டாளி மக்கள் கட்சி ஒரு சதவீதம், தமிழக வெற்றி கழகம் ஏழு சதவீதம், நாம் தமிழர் கட்சி மூன்று சதவீதம், தேமுதிக இரண்டு சதவீதம், மற்றவை மூன்று சதவீதம். அதாவது தற்போதைய சூழல தேர்தல் வந்தா பரமத்தி வேலூர் தொகுதி அதிமுக பக்கம் போறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகமா இருக்கு. ஸோ அவங்க வந்து ஒரு நல்ல கூட்டணி அமைச்சா இந்த தொகுதி இன்னும் ஈஸியாக வின் பண்ணுவாங்க. அடுத்தபடியாக நான் பார்க்க போற தொகுதி திருச்செங்கோடு தொகுதி. திருச்செங்கோடு தொகுதியில கடந்த முறை அதன் கூட்டணி கட்சி வேட்பாளர் ஈஸ்வரன் அவர்கள் போட்டியிட்டு இருக்கிறார். அவரை எதிர்த்து அதிமுகவை சேர்ந்த பொன் சரஸ்வதி அவர்கள் போட்டிட்டு இருக்காங்க. கடந்த முறை திமுகவின் கூட்டணி கட்சியை சேர்ந்த ஈஸ்வரன் அவர்கள் உதயசூரியன் சின்னத்தில் தான் போட்டிட்டார். அதனால அவர் திமுக வேட்பாளர் தான் கருதப்படுவார். அவர் வாங்கிய வாக்குகள் பார்த்தீங்கன்னா எண்பத்தோராயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி எட்டு வாக்குகள். அவரை எதிர்த்து போட்டியிட்ட பொன் சரஸ்வதி அவர்கள் எழுபத்தெட்டாயிரத்தி எட்நூத்தி இருபத்தி வாக்குகள் பெற்று தோல்வி அடைந்திருக்காங்க. இவங்க ஒரு சின்ன மார்ஜின்ல தான் தோல்வி அடைஞ்சிருக்காங்க. இந்த தொகுதியிலுமே கடந்த முறை வந்து தேமுதிக அதிமுக கூட்டணியில் இருந்திருந்தா இந்த தொகுதியுமே அதிமுக வெற்றி பெறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகமா இருந்திருக்கும். இப்ப தற்போதைய சூழல் தேர்தல் வந்தா இந்த தொகுதி மக்கள் யார் பக்கம் நிக்கிறாங்கன்னா, திமுக முப்பத்தி ஒன்பது சதவீதம், அதிமுக நாற்பத்தி மூன்று சதவீதம், பாட்டாளி மக்கள் கட்சி ஒரு சதவீதம், தமிழக வெற்றி கழகம் எட்டு சதவீதம், நாம் தமிழர் கட்சி நான்கு சதவீதம், தேசிய முற்போக்கு திராவிட கழகம் இரண்டு சதவீதம், மற்றவை மூன்று சதவீதம். அதாவது தற்போதைய சூழல்ல திருச்செங்கோடு தொகுதி தேர்தல் வந்தா மக்கள் வந்து அதிமுக வெற்றி பெறணும்னு தான் நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. ஸோ வந்து இது அதிமுக வின் பண்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு. ஒருவேளை அவங்க ஒரு நல்ல கூட்டணி அமைச்சாங்கன்னா இன்னும் ஈஸியாவே திருச்செங்கோடு தொகுதி இந்த முறை வந்து அதிமுக கைப்பற்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அடுத்தபடியாக நான் பார்க்க போற தொகுதி ஒரு விஐபி தொகுதி, அதாவது முன்னாள் அமைச்சர் தங்கமணி அவர்கள் தொகுதி குமாரபாளையம். குமாரபாளையம் தொகுதியில கடந்த முறை திமுகவை சேர்ந்த வெங்கடாச்சலம் அவர்கள் போட்டியிட்டு இருக்கார். அதே போல அதிமுகவை சேர்ந்த முன்னாள் அமைச்சர் தங்கமணி அவர்கள் போட்டியிட்டு இருக்கார். அவர் வாங்கிய வாக்குகள் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி எட்நூறு வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றிருக்கிறார். அவர் எதிர்த்து போட்டிய திமுக வேட்பாளர் வெங்கடாச்சலம் அவர்கள் அறுபத்தி ஒன்பதாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி நாலு வாக்குகள் பெற்று தோல்வியடைந்திருக்கிறார். தற்போதைய சூழல்ல குமாரபாளையம் தொகுதிக்கு தேர்தல் வந்தா மக்கள் யார் பக்கம் நிக்கிறாங்கன்னா திமுக முப்பத்தி ஐந்து சதவீதம், அதிமுக நாற்பத்தி மூன்று சதவீதம், பாட்டாளி மக்கள் கட்சி ஒரு சதவீதம், தமிழக வெற்றி கழகம் பதினோரு சதவீதம், நாம் தமிழர் கட்சி நான்கு சதவீதம், தேசிய முற்போக்கு திராவிட கழகம் இரண்டு சதவீதம், மற்றவை நான்கு சதவீதம். அதாவது தற்போதைய சூழல்ல குமாரபாளையம் தொகுதிக்கு தேர்தல் வந்தா ஈஸியா வந்து அதிமுக வின் பண்ணணும்னு சொல்லி மக்கள் சொல்லியிருக்காங்க. ஸோ அவங்க இன்னொரு நல்ல கூட்டணி வச்சாங்கன்னா இன்னும் அதிக ஓட்டுகள் வித்தியாசத்திலே வெற்றி பெறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு. இப்போ நாமக்கல் மாவட்டத்துல நம்ம மொத்தமா பார்த்த ஆறு தொகுதிகளில் தற்போதைய சூழல்ல தேர்தல் வந்தா திமுக ஒரு தொகுதியிலும் அதிமுக நான்கு தொகுதியிலும் இழுபறியா ஒரு தொகுதியும் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. பட் ஒருவேளை அதிமுக ஒரு நல்ல கூட்டணி அமைத்து போட்டிட்டாங்கன்னா அதிமுக ஐந்து தொகுதிகளிலும் இழுபறியா ஒரு தொகுதியும் இருக்கு. அந்த இழுபறி தொகுதி பாத்தீங்கன்னா திமுக வெற்றி பெறலாம், அதிமுக வெற்றி பெறலாம். அதுதான் அந்த தேர்தல் நேரத்தில் அதிமுக கூட்டணியை பொறுத்து தான் நம்ம முடிவு எடுக்க முடியும். பட் தற்போதைய சூழல்ல நாமக்கல் மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் அதிமுக வெற்றி பெறறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகம். அடுத்தபடி நான் பார்க்க போற மாவட்டம் கரூர் மாவட்டம். கரூர் மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் திமுக சேர்ந்து சக்தி வாய்ந்த முன்னாள் அமைச்சர் ஒருத்தர் இருக்காரு. இப்ப வந்து கரூர்ல பல சம்பவங்கள் நடந்திருக்கு. பல சம்பவங்கள் நடந்ததுக்கு அப்புறம் கரூர் தொகுதி எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஏன்னா வந்து நம்ம இந்த கரூர் துயர சம்பவத்துக்கு அப்புறம் தான் வந்து கரூர் மாவட்டத்தில் நம்ம வந்து கருத்து கணிப்புகள் எடுத்தோம். ஸோ தற்போதைய சூழல்ல எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். கரூர் மாவட்டத்துல மொத்தம் இரண்டு பொது தொகுதிகளும் ஒரு தனி தொகுதியும் இருக்கு. இதுல முதலாவதா பார்க்க போற தொகுதி பாத்தீங்கன்னா அரவக்குறிச்சி தொகுதி. அரவக்குறிச்சி தொகுதி வந்து ஒரு விஐபி தொகுதி. ஏன்னா இதுல கடந்த முறை வந்து பாஜக முன்னாள் தலைவர் அண்ணாமலை அவர்கள் போட்டியிட்டு இருக்கார். அவரை எதிர்த்து திமுக வேட்பாளர் இளங்கோ அவர்கள் போட்டியிட்டு இருக்கார். கடந்த முறை திமுக வேட்பாளர் வாங்கிய வாக்குகள் பாத்தீங்கன்னா தொண்ணூத்தி மூன்றாயிரத்தி முன்னூத்தி அறுபத்தி ஒன்பது வாக்குகள். அதாவது திமுகவை சேர்ந்த இளங்கோ அவர்கள் தொண்ணூத்தி மூணாயிரத்தி முன்னூத்தி அறுபத்தி ஒன்பது வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றிருக்கிறார். அவரை எதிர்த்து போட்டியிட்ட அதிமுக கூட்டணியின் பாஜக வேட்பாளர் முன்னாள் பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் வாங்கிய வாக்குகள் பாத்தீங்கன்னா அறுபத்தெட்டாயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தி மூன்று வாக்குகள். இவர் வந்து தோல்வி அடைந்திருக்கார் கடந்த முறை பாத்தீங்கன்னா. ஸோ தற்போதைய சூழல்ல அரவக்குறிச்சி தொகுதிக்கு தேர்தல் வந்தா மக்கள் யார் பக்கம் நிக்கிறாங்கன்னா திமுக நாற்பத்தி மூன்று சதவீதம், அதிமுக முப்பத்தி ஒன்பது சதவீதம், தமிழக வெற்றி கழகம் பன்னிரெண்டு சதவீதம், நாம் தமிழர் கட்சி இரண்டு சதவீதம், தேசிய முற்போக்கு திராவிட கழகம் இரண்டு சதவீதம், மற்றவை இரண்டு சதவீதம். கரூர் மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம லிஸ்ட்ல வந்து பாட்டாளி மக்கள் கட்சி இருக்காது. ஏன்னா அவங்க வந்து அரை சதவீதத்துக்கு கீழே தான் இங்க வாக்குகள் வாங்குறாங்க. ஸோ அதனால கரூர் மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம கார்ட்ஸ்ல பாத்தீங்கன்னா பாட்டாளி மக்கள் கட்சி இருக்க மாட்டாங்க. பட் கரூர் மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் அரவக்குறிச்சி தொகுதியில பாத்தீங்கன்னா தமிழக வெற்றி கழகம் இது வரைக்கும் நான் பார்த்த தொகுதிகள் இல்லாத அளவுக்கு அதிக வாக்குகள் வாங்குறாங்க. அதாவது பன்னிரெண்டு சதவீத வாக்குகள் வாங்குறாங்க. ஸோ தற்போதைய சூழல்ல தேர்தல் வந்து அரவக்குறிச்சி மக்கள் திமுக வெற்றி பெறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகமா இருக்குன்னு சொல்றாங்க. அதுக்கு அடுத்தபடியாக தான் அதிமுக வந்து கிட்டத்தட்ட ஒரு நான்கு பர்சன்டேஜ் வித்தியாசம் வருது. ஒருவேளை அவங்க ஒரு நல்ல வேட்பாளர், அதாவது மீண்டும் அண்ணாமலை போட்டிட்டாலோ ஒரு நல்ல கூட்டணியோடு போட்டிட்டாலோ இந்த தொகுதியில வந்து ஒரு டஃப் கொடுக்கலாம். பட் தற்போதைய சூழல்ல இந்த தொகுதி திமுக பக்கம் போறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகமா இருக்கு. அடுத்தபடியாக நான் பார்க்க போற தொகுதி பாத்தீங்கன்னா கரூர் தொகுதி. திமுகவை சேர்ந்த முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்கள் போட்டிட்டு இருக்கார். அதை எதிர்த்து அதிமுகவை சேர்ந்த முன்னாள் அமைச்சர் எம் ஆர் விஜயபாஸ்கர் அவர்கள் போட்டிட்டு இருக்கார். இவங்க ரெண்டு பேருமே வந்து கடந்த காலத்துல பாத்தீங்கன்னா அதிமுக இருந்தவங்க தான். பட் கடந்த தேர்தலில் பாத்தீங்கன்னா திமுக சார்பா செந்தில் பாலாஜியும் அதிமுக சார்பா எம் ஆர் விஜயபாஸ்கர் அவர்களும் போட்டிட்டாங்க. இவங்க வாங்கிய வாக்குகள் பாத்தீங்கன்னா செந்தில் பாலாஜி அவர்கள் ஒரு லட்சத்தி ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ஏழு வாக்குகள் பெற்று வெற்றி அடைந்திருக்கிறார். அதை எதிர்த்து போட்டியிட்ட எம் ஆர் விஜயபாஸ்கர் அவர்கள் எண்பத்தி ஒன்பதாயிரத்தி முன்னூத்தி ஒன்பது வாக்குகள் பெற்று தோல்வி அடைந்திருக்கிறார். இந்த மார்ஜின் பாத்தீங்கன்னா ஒரு பதினோராயிரம் வாக்குகள் வந்து மார்ஜின் வருது. அதாவது கரூர் மாவட்டத்தில் இருக்கிற மற்ற இரண்டு தொகுதிகள், அதாவது அரவக்குறிச்சி மற்றும் கிருஷ்ணராயபுரம் தொகுதிகள் கம்பேர் பண்ணும்போது கம்மியான மார்ஜின்ல தான் வந்து செந்தில் பாலாஜி வெற்றி பெற்றிருக்கார். அதுக்கு காரணம் வந்து பாத்தீங்கன்னா அதிமுக சேர்ந்த முன்னாள் அமைச்சர் எம் ஆர் விஜயபாஸ்கர் அவர்கள் இங்கு போட்டியிருக்கிறது தான். சோ தற்போதைய சூழல்ல தேர்தல் வந்தா, அதாவது கரூர் துயர சம்பவம் நடந்ததுக்கு அப்புறம் நம்ம எடுத்து கருத்து கணிப்பு கரூர் மாவட்டத்துல. சோ தற்போதைய சூழல்ல தேர்தல் வந்தா கரூர் மக்கள் யார் பக்கம் நிக்கிறாங்கன்னு பார்க்கலாம். திமுக நாற்பத்தி ஓரு சதவீதம், அதிமுக நாற்பத்தி ஓரு சதவீதம், தமிழக வெற்றி கழகம் பத்து சதவீதம், நாம் தமிழர் கட்சி இரண்டு சதவீதம், தேசிய முற்போக்கு திராவிட கழகம் இரண்டு சதவீதம், மற்றவை நான்கு சதவீதம். அதாவது தற்போதைய சூழல்ல தேர்தல் வந்தா கரூர் தொகுதியை பொறுத்த வரைக்கும் ஒரு இழுபறி நிலவரத்தின் வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. பட் ஒருவேளை அதிமுக தவெக கூட்டணி அமைந்தால் இந்த தொகுதி வந்து அதிமுக வெற்றி பெறத்தின் வாய்ப்புகள் அதிகமா தெரியுது. பட் தற்போதைய சூழல்ல இந்த தொகுதி வந்து இழுபறியான தொகுதியா தான் இருக்கு. அடுத்தபடியாக நான் பார்க்க போற தொகுதி கிருஷ்ணராயபுரம் தனி தொகுதி. கிருஷ்ணராயபுரம் தனி தொகுதியில கடந்த முறை திமுகவை சேர்ந்த சிவகாம சுந்தரி அவர்கள் போட்டிட்டு இருக்காங்க. அதே போல அதிமுகவை சேர்ந்த முத்துக்குமார் அவர்கள் போட்டிட்டு இருக்கிறார். கடந்த முறை அதிமுகவை சேர்ந்த முத்துக்குமார் வாங்கிய வாக்குகள் பாத்தீங்கன்னா அறுபத்தி நான்காயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினைந்து வாக்குகள். அவரை எதிர்த்து போட்டியிட்ட திமுக வேட்பாளர் சிவகாம சுந்தரி அவர்கள் தொண்ணூத்தி ஆறாயிரத்தி ஐநூத்தி நாற்பது வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றிருக்கிறார். ஸோ தற்போதைய சூழல்ல இந்த தொகுதிக்கு தேர்தல் வந்தா மக்கள் யார் பக்கம் நிக்கிறாங்கன்னா திமுக நாற்பத்தி நான்கு சதவீதம், அதிமுக நாற்பது சதவீதம், தமிழக வெற்றி கழகம் எட்டு சதவீதம், நாம் தமிழர் கட்சி இரண்டு சதவீதம், தேசிய முற்போக்கு திராவிட கழகம் இரண்டு சதவீதம், மற்றவை நான்கு சதவீதம். அதாவது தற்போதைய சூழல் தேர்தல் வந்தா இந்த தொகுதியில வந்து திமுக வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகளே அதிகமா இருக்கு. பட் ஒருவேளை அதிமுக தவெக கூட்டணி அமைந்தால் இந்த தொகுதியில வந்து அதிமுக வெற்றி பெறலாம். பட் தற்போதைய சூழலில் இது திமுக தொகுதியா தான் தெரியுது. இப்ப நம்ம கரூர் மாவட்டத்துல மொத்தமா இருக்கிற மூணு தொகுதிகளையும் பார்த்தாச்சு. தற்போதைய சூழல்ல தேர்தல் வந்தா திமுக இரண்டு தொகுதிகளிலும் இழுபறியா ஒரு தொகுதி இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. பட் ஒருவேளை அதிமுக ஒரு பிரம்மாண்ட கூட்டணி அமைச்சாங்கன்னா அதிமுக கரூர் மாவட்டத்தில் இருக்கிற மூன்று தொகுதியும் வெற்றி பெறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா தெரியுது. ஸோ அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஏன்னா அதிமுக எப்படி கூட்டணி வைக்க போறாங்கன்னு தெரியல, அவங்க கூட யாரே வர போறாங்கன்னு தெரியல. தற்போதைய சூழல்ல அதிமுக பாஜகவும் தான் இருக்காங்க. தற்போதைய சூழல் நிலவுச்சுன்னா கண்டிப்பா வந்து அதிமுக இந்த இடத்துல ஃபுல் ஸ்வீப் பண்ண முடியாது. பட் ஒருவேளை ஒரு நல்ல கட்சிகள், இன்னும் சில கட்சிகள் கூட்டணிக்கு வந்தாங்கன்னா அவங்க ஃபுல் ஸ்வீப் வந்து கரூர் மாவட்டத்தில் பண்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு.